சனிக்கிழமை என்னோடய வீட்டுக்காரங்க வந்து முடி வெட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. முடி வெட்டுறதுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்த ஊருக்கு தான் போவாங்க. அங்கே அந்த கடையிலே ரெகுலராக வெட்டி வெட்டி அவங்களுக்கு அங்கேயே பழகிடுச்சு, அதனால் அங்கே போவாங்க. அப்போ நானும் வரேன், என்னையும் கூட்டிகிட்டு போங்க, நான் தோட்டத்தில் ஏதாச்சும் கீரை இருந்தால் பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். போகக்குள்ளே வழியிலே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மார்க்கெட் போட்டிருந்தாங்க. எனக்கு இந்த ஞாபகமே இல்லை. ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த ஊரில் இருக்கக்குள்ளே வாரமானால் கரெக்டாக இங்கே வந்துடுவோம். அப்போ வந்துட்டு இங்கே தான் வந்து மீன் காய்கறி எல்லாமே வாங்குவோம். ஏன்னா நம்ம கடையில் நம்மளுக்கு கிடைக்கிற மீனோட இங்கே இந்த மாதிரி சந்தையில் கிடைக்கிற மீன் தான் வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினாலாம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். நம்மளுக்கு கடையில் வந்து ஒரு கத்தை 50 சென்ட்னா இங்கே வந்து 3 கத்தை 1 யூரோ அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கத்துலேயே இந்த கீரையும் வச்சுருந்தாங்க. இந்த கீரை வந்து நாங்கள் ஃபஸ்ட்லாம் எங்களுக்கு என்னன்னே தெரியாது. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் ஸ்பினச் மாதிரியே செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட் டைம் நாங்கள் வாங்கி பொரித்து சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. இங்கே நீங்கள் யாராச்சும் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து இந்த கீரையை பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியாமல் விட்டுறாதீங்க, வாங்கி பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் இந்த கீரை. அதுக்கப்புறம் அப்படியே காய்கறி ஒரு ஒரு கடையை சுற்றி பார்த்து காய்கறிலாம் வாங்க ஆரம்பித்தா மாங்காய்லாம் கம்மியாக போட்டிருந்தாங்க. 3 மாங்காய் 2 யூரோ அந்த மாதிரிலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு 2-3 ஊரில் இருந்துக்கிறோம். அப்போ அங்கெல்லாம் நாங்கள் இந்த மாதிரி மார்க்கெட் போகக்குள்ளே வந்து காய்கறிலாம் அந்தளவுக்கு நல்லா இருக்காது, வாங்கிட்டு போய் வச்சாலும் கெட்டு போயிடும். இங்கே நாங்கள் வந்ததுலேருந்து பார்க்குறோம் காய்கறி எல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராகவும் இருக்கும், பழம் எல்லாமே நல்லாவும் இருக்கும். நம்ம வாங்கிட்டு போய் வச்சாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் கெடவே கிடையாது, அவ்வளோ நல்ல குவாலிட்டியாக இருக்குது இங்கே. அதுக்கப்புறம் அப்படியே சும்மா மார்க்கெட்லாம் ஒரு சுற்று சுற்றி பார்த்துட்டு அப்படியே தோட்டத்துக்கும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா ஒரு பேகு கூட நான் எடுத்துகிட்டு வரல. ஏன்னா சும்மா ஒரு நம்ம தோட்டத்துக்கு போகிறதுக்கு தான் அந்த ஐடியாவில் தான் வந்தேன். அதனால நான் பேக்லாம் எதுவுமே எடுத்துன்னு வரல. பேக்லாம் எடுத்துன்னு வராதால எல்லா கவரையும் கையிலேயே எடுத்துகிட்டு வெயிட்டு தாங்க முடியாது, அப்படியே நடந்து போயிட்டே இருந்தேன். பார்த்தா எல்லாம் ஐஸ் ஆகி போயிருந்தது, ஐஸ் வேறு அப்படியே இருந்தது. எப்படியாச்சும் நடந்து வழுக்காமல் வழுக்கி கீழே விழாமல் போயிடணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக நடந்து போயிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.